நமக்கு நிச்சயம் இருக்கணும். அவர் பட்சபாதம் உள்ள தேவன் அல்ல. அவர் நடுவுல தான் நிற்பார். ஆனா நான் அவரிடத்துல நான் ஒப்பு கொடுத்திருக்கிறேன். எனக்கு ஒரு பிரச்சனை வந்தா கர்த்தர் என் பட்சத்துல தான். இந்த இந்த ஒரு நிச்சயம் இருக்கா? எனக்கு ஒரு பிரச்சனை வந்தா கர்த்தர் என் பட்சத்துல தான். யாக்கோபு போய் உட்கார்ந்து இருக்கிறான். ஏசாவுக்கும் யாக்கோபுக்கும் பிரச்சனை இல்லை. கர்த்தர் யாக்கோபு பக்கத்துல தான் அங்க போய் உட்கார்ந்தார். ஏன்? நான் யாக்கோபை சிநேகித்தேன். அதுதான் நம்ம, அதான் அந்த வார்த்தை, நாம் நம்மில் அன்பு கூறுகிறவராலே. எவ்வளவோ எவ்வளவோ உயர்ந்தது உம் அன்பு அளவே இல்லாதது. எவ்வளவோ, ஓ ஹல்லேலூயா, உம் அன்பு. மோசே தன் பிள்ளைக்கு பெயர் வைக்கும் போது ஒரு வார்த்தை சொல்லுவார். யாத்திராகமம் பதினெட்டாவது அதிகாரம் அதனுடைய நான்காவது வசனத்துல, என் பிதாவின் தேவன் எனக்கு துணை நின்று பார்வோனின் பட்டயத்துக்கு என்னை தப்புவித்தார். அப்போ மோசேயினுடைய வாழ்க்கையின் முடிவு எதுல இருந்துச்சு தெரியுமா? பார்வோனுடைய பட்டயத்துக்கு கீழே. ஆனால் கர்த்தர் துணை நின்று என்ன செய்தார் தெரியுமா? தப்புவித்து பார்வோன் கதையை முடிச்சார். என் பிதாவின் தேவன் எனக்கு துணை நின்று.